தேவன் இப்பொழுதோ மனம் திரும்ப வேண்டும் என்று எங்கும் உள்ள மனுஷர் எல்லாருக்கும் கட்டளையிடுகிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கை 17ஆம் அதிகாரம் 30 மற்றும் 31வது வசனத்தில் வாசிக்கும்போது புரியும். 31வது வசனம் சொல்கிறது, மேலும் ஒரு நாளை குறித்திருக்கிறார், அதிலே அவர் தாம் நியமித்த மனுஷனை கொண்டு பூலோகத்தை நீதியாய் நியாயம் தீர்ப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவரும் தப்பிச்சுக்க முடியாது, ஒருவரும் தப்பிக்கவே முடியாதுங்க. நியாய தீர்ப்பு நாள் அன்னைக்கு அவனவன் செய்த கிரியைகளுக்கு தக்கதாக ஆண்டவர் என்ன பண்றாரு? பலன் கொண்டு வருவார். 2 கொரிந்தியர் அதனுடைய 5ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை நீங்கள் திருப்பிக் கொள்ளுங்கள். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை நீங்கள் வாசிங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சம்பவத்தை சொல்லுகிறேன். எந்த ஒரு நபரும் நியாய தீர்ப்பிலிருந்து தப்பிக்கவே முடியாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது இந்த வசனத்தை வாசிக்கலாம்.
ஏனென்றால் சரீரத்தில் அவனவன் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது தக்க பலனை அடையும்படிக்கு.
அல்லேலூயா. இந்த இடத்துல நான் பார்க்கும் பொழுது, சரீரத்தில் அவனவன் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது தக்க பலனை அடையும்படிக்கு நாம் எல்லாரும் கிறிஸ்துவின் நியாயஸ்தானத்திற்கு முன்பாக வெளிப்பட வேண்டும். நியாயஸ்தானம் என்று இருக்கிறது. நியாயஸ்தானத்தின் மீது உட்கார்ந்திருக்கிறவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர் இல்லாமல் பரலோகத்திற்கு யாரும் போக முடியாது. எல்லா காலத்திலும் வாழ்ந்திருந்த யாவரும் எங்கே இருப்பாங்க அப்படின்னா நியாயஸ்தானத்துக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு இருப்பாங்க. இப்பொழுது இங்கு வாழ்ந்து கொண்டுள்ள யாவரும் அங்கு இருப்பாங்க. மக்கள் யாவருமே நியாயஸ்தானத்துக்கு முன்னாடி நிற்க போகிறாங்க. எதிர்காலத்தில் வாழ போகும் யாவரும் அங்கு தான் நிற்க போகிறாங்க. இப்போ இருக்கிறவங்க, எதிர்காலத்தில் இன்னும் பிறக்க போகிறவங்க, செல்வந்தர்கள் நியாயம் தீர்க்கப்படுவார்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். பெரிய பணக்காரன், அவனுக்கு இந்த ஊர் உலகத்தில் மதிப்பு இருக்கும், ஏன்னா அவன் செல்வந்தன். ஆனால் ஆண்டவர் அதெல்லாம் பார்க்க மாட்டார். ஏழைகள் நியாயம் தீர்க்கப்படுவார்கள். அப்போ ஏழைகளும் நியாயம் தீர்க்கப்படுவாங்க, செல்வந்தர்களும் நியாயம் தீர்க்கப்படுவார்கள், அரசர்கள், அதிபதிகள் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் நியாயம் தீர்க்கப்படுவார்கள் என்பதுதான் இந்த வேத வசனத்தினுடைய உண்மையாக இருக்கிறது. அதனால ஆண்டவர் ஒரு கண்ணுக்கு வெண்ணையும் ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பு வச்சும் பார்க்க மாட்டார். அல்லேலூயா. ஒருத்தனை உயர்த்தியும் ஒருத்தனை தாழ்த்தியும் வச்சு பார்க்க மாட்டார். நியாய தீர்ப்புனா நியாய தீர்ப்பு. அது எதுனா தேவனை அறிகிற அறிவை பெற்றவர்களாய் நாம் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். நாம் தேவனுக்கு உகந்தவர்களாக வாழுவோம் என்றால் நிச்சயமாக நியாய தீர்ப்பு நாளில் நமக்கு பரலோகம் பக்கம் போகிறதுக்கு ஆண்டவர் தகுதியான காரியங்களை செயல்படுத்துவார். அங்கே லஞ்சம் கொடுத்து யாரும் பரலோகத்துக்கு போயிட முடியாது. இப்போ இங்கே இந்த பூமியில் ஒருத்தன் கொலைகாரனாக இருக்கிறான்னா அந்த கொலைகாரன் என்ன பண்ணுறான்? பணத்தை வாரி இறைக்கிறான், சீக்கிரம் வெளியில் வந்துடுறான், வெயிலிருந்து வெளியில் வந்துடுறான். இப்படியாக அவனுக்கு இந்த உலகமானது முன்னுரிமை கொடுக்கிறது. யாருக்கு? கொலைகாரனுக்கு. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறார்? கொலைகாரர்கள் எங்கே இருப்பார்கள்? இரண்டாம் மரணமாகிய கந்தகமும் அக்கினியும் எரியும் அந்த நெருப்பிலே பங்கடைவார்கள் என்று ஆண்டவராகிய கர்த்தர் நியாயம் தீர்க்கக்கூடியவராக இருக்கிறார். இது வெளிப்படுத்தின விசேஷம் 21:8 இருக்குது. இப்போ நமது செயல்களின்படி நியாயம் தீர்க்கப்படுவோம். அவனவன் செய்த அந்த கிரியைகளின்படி தான் நியாய தீர்ப்பே. நாம் யாவரும் நமது செயல்களின்படி நியாயம் தீர்க்கப்படுவோம். அருமையானவர்களே, நாம் செய்துள்ள நற்செயல்கள் யாவும் வெளிப்படுத்தப்படும். யார் வெளிப்படுத்துவார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம் செய்த எல்லா நற்கிரியைகளையும் கொண்டு வந்து நியாயத்திலே வெளிப்படுத்துவார். நாம் செய்துள்ள தீய செயல்களும் வெளிப்படுத்தப்படும். அப்ப தீய செயல்களையும் ஆண்டவராகிய கர்த்தர் வெளிப்படுத்துவார். அப்ப நற்செயல்களும் தீய செயல்களும் ஆண்டவரால் வெளிப்படுத்தப்படும். யாரும் தப்ப முடியாது. ஏன் என்று சொன்னால், நான் செஞ்ச பாவத்தை யாரும் பார்க்கலன்னு இந்த பூமியில வேணா மறைச்சிக்கலாம். ஆனால் ஆண்டவர் அதையெல்லாம் தூதர்களை கொண்டு எழுதி வைத்திருக்கிறார். அருமையானவர்களே, ரோமர் 2ஆம் அதிகாரம் 6 முதல் 8 முடிய உள்ள வசனங்களை இப்போ நாம் வாசிக்க போகிறோம். ரோமர் 2ஆம் அதிகாரம் 6 முதல் 8 முடிய உள்ள வசனம் என்ன சொல்லுகிறது? தேவன் அவன் அவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாய் அவனவனுக்கு பலனளிப்பார். சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையையும் கனத்தையும் அழியாமையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனையும் அளிப்பார். சண்டைக்காரராயிருந்து சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமல் அநியாயத்திற்கு கீழ்ப்படிந்திருக்கிறவர்களுக்கோ உக்கிரக கோபாக்கினை வரும். அருமையானவர்களே, எப்போ பார்த்தாலும் தேவ பிள்ளைகளோடு சண்டை போடுகிறவர்களுக்கு உக்கிரக கோபத்தை ஆண்டவர் வெளிப்படுத்துவார். அது நியாய தீர்ப்பாய் அமையக்கூடியதாக இருக்கிறது. இந்த இடத்துல நான் வாசிக்கும் போது சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்வோம். சோர்ந்து போகக்கூடாது. நற்கிரியைகளை செய்யும் பொழுது உனக்கெல்லாம் இது தேவையா, நமக்கே ஒன்றும் இல்லை, நீ எதுக்கு செய்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல கிரியைகள், ஒருத்தவங்களுக்கு உதவி செய்வது நல்ல ஒரு கிரியை. அதை தடுக்கிறதுக்கு ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. இல்லாதவனுக்கு உதவி செய்வது நல்லதாக இருக்கிறது. அல்லேலூயா சொல்லலாமே. அருமையானவர்களே, நேற்று நானும் எனக்கு தெரிந்த ஒரு நண்பரும் ஜிஹெச்சில் போய் ஒரு சின்ன ஊழியத்தை பண்ணிட்டு வந்தோம். நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு என்ன பண்ணால் ஜெபம் பண்ணிட்டு அப்படியே வந்தோம். அதில் ஒரு நபருக்கு யாருமே கூட இல்லை. ஏன்னா அவர் ஆண்டவருக்குள்ளாக வந்த பிறகு, இந்துக்களில் இருந்து அவர் ரட்சிக்கப்பட்டார், ஆண்டவருக்குள்ளாக வந்துட்டார். வந்த பிறகு அவரை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிச்சுட்டாங்க. அவங்க அக்கா பேசுறதில்ல, இன்னொரு தம்பி இருக்கிறாங்க பேசுறதில்ல.
அவர் தனிப்பட்ட ரீதியாக இருக்கிறாரு, அவருக்கு சொத்து எதுவுமே கிடையாதுன்ட்டாங்க. இப்போ அவருக்கு ஏதோ ஒரு காரணத்தினால ஆஸ்பத்திரியில் படுத்து கிடக்கிறாரு. அவரை போய் நாங்கள் விசாரிக்கிறோம். விசாரிக்கும் பொழுது எனக்கு யாருமே இல்லைங்கய்யா அப்படின்னு சொல்லும் பொழுது அங்கே ஒரு 500 ரூபா கட்டணும்ல ஸ்கேன் எடுக்கிறதுக்கு, வயிறெல்லாம் ஊதி இருக்குது அவருக்கு, எல்லாம் இல்லை அப்படின்னு விட்டு என் பக்கத்தில் நான் கூட்டிகிட்டு போன அந்த நண்பர் என்கிட்ட ஒரு 500 ரூபாயை கொடுத்து திங்கக்கிழமை ஸ்கேன் எடுக்க போகிறாங்க, அதுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி என்னையை நம்பி அவர் என்ன பண்ணால் கொடுத்துட்டு போயிருக்கார். அல்லேலூயா. அருமையானவர்களே, நற்செயல்களை நாம் செய்ய வேண்டும் என்பதற்காக இதை நான் சொல்லுகிறேன். ஒரு ஊழியக்காரனுக்கிட்ட என்ன பண்ணால் ஒப்படைக்கிற காரியத்தை செய்திருக்கிறார். நீங்கள் எரிகோ, அதாவது குத்துயிருமா கொலையுருமா ஒருத்தர் இருந்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது எங்கே நடந்த சம்பவம்? நல்ல சமாரியன் என்று பார்க்கிறோம். அருமையானவர்களை, பார்க்குறவன்லாம் வேடிக்கை பார்த்துட்டு போகிறான். அந்த ரோட்டில் வந்தவன் பார்த்து ஒரு டாக்டர்கிட்ட இவனை பார்த்துக்கங்க, குத்து உயிருமா கொலையுருமா இருக்கான், கொஞ்சம் பணத்தை எடுத்து கொடுத்துட்டு என்ன வேணும்னாலும் இவனுக்கு செய்யுங்க, பணம் தேவைன்னா நான் தர்றேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணால் சொல்லிட்டு வர்றதை வேதத்திலே நம்மளால் பார்க்க முடியும். இந்த நாள் நான் உங்களுக்கு சொல்லுகிறது, நன்மை செய்வதற்கு சோர்ந்து போகக்கூடாதான். நன்மை செய்கிறவர்கள் தான் பரலோகத்துக்கு போவாங்க. நற்கிரியை செய்கிறவர்கள் தான் பரலோகத்துக்கு போவாங்க. நியாயத்தீர்ப்பு நாள் என்கிற ஒரு நாள் என்று நீங்கள் பலன் கொடுக்க வேண்டும். அல்லேலூயா. நல்லா கவனிங்க, நிறைய பேர் சாப்பாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்குவாங்க. நிறைய என்ன பண்ணால் சாப்பாட்டுக்கு என்ன ஆர்டர் பண்ணி சாப்பிட்லாம், எதை சாப்பிட்லாம் அப்படின்னு. ஆனால் ஆண்டவருடைய காரியங்களுக்கு முன்னுரிமை எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. அருமையானவர்களை சொல்கிறேன், திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட உங்கள் ஒரு நாள் ஆண்டவர் விடமாட்டார். இன்னும் நான் சொல்கிறேன், என்கிட்ட ஒரு 500 ரூபா இருந்துச்சுன்னா 100 ரூபா என்ன பண்ணால் அந்த பெட்ரோலுக்கு மற்ற காரியங்களுக்கு வச்சுக்கிட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு 400 ரூபா ஆண்டவருடைய காரியங்களுக்காக தான் செலவு பண்ணுவேன். இன்றைக்கி ஊழியத்துக்கு போனோம், 20 கிலோமீட்டர் போய் நடந்து ஆண்டவருடைய சுவிசேஷத்தை அறிவித்து வந்தோம். அல்லேலூயா. சுவிசேஷத்துக்கு போகும்போது அங்கே பாட்டி சாப்பிடாம உட்காந்துருக்கும். எனக்கு யாரும் இல்லையா, சாப்பாட்டுக்கு எதுவுமே இல்லையா, 2 நாள் ஆச்சியா சாப்பிட்டு அப்படின்னு விட்டு நான் உனக்காக ஜெபிக்கிறேன் பாட்டின்னு சொல்கிறது நல்லதா, சாப்பாடு வாங்கி கொடுக்கறது நல்லதா? சாப்பாடு வாங்கி கொடுக்கறது நல்லது. அது இன்னும் ஆண்டவரை பற்றி கொள்ளும். அப்போ தெய்வ மனிதர்கள் என்பதை நாம் காட்டிக்கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால் நற்கிரியை செய்ய வேண்டும். அல்லேலூயா. அதான் சொல்கிறேன், உங்களுக்கு ஆண்டவர் கடனாளியாக மாற்ற மாட்டார். கடன் கொடுக்கிறவன ஆண்டவர் நேசிக்கிறார். யாருக்கு? கர்த்தருக்கு கடன் கொடு. ஏங்க அவர் என்ன பிச்சைக்காரரா அவருக்கு போய் கடன் கொடுக்கறதுக்கு? கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைவாங்க. ஆண்டவர் சொல்றாரு, கடன் கொடு. யாருக்கு? எனக்கு. அப்ப அப்படிப்பட்ட நபர்களை தேடி கண்டுபிடிக்கணும். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து ஒரு இடத்துல சொல்றாரு அல்லவா, நான் முடியாமல் இருந்தேன், ஆஸ்பத்திரியில் படுத்து கிடந்தேன், வந்து பார்க்க வந்தீங்க. நான் நோய்வாய்ப்பட்டிருந்தேன், பார்க்க வந்தீங்க. சாப்பாடு இல்லாமல் இருந்தேன், சாப்பாடு கொடுத்தீங்க. ட்ரெஸ் இல்லாமல் இருந்தேன், ட்ரெஸ்ஸை கொடுத்தீங்க. எப்போ ஆண்டவரே நாங்கள் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி கொடுத்தவங்க கேட்கும்போது அந்த நியாய தீர்ப்பு நாளில் ஆண்டவர் அதுக்கு தகுந்த காரியத்தை சொல்லி தெளிவுபடுத்துவார். அல்லேலூயா. நல்லா கவனிங்க. நான் பரலோகம் போகணும் அப்படின்னால போகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு செய்யக்கூடாது. இயல்பாகவே அந்த குணம் நமக்குள்ளே இருக்கணும், செயல்படுத்தணும். அல்லேலூயா. அருமையானவர்களை, விஷக்கருமையாக இருக்கக்கூடாது. எந்த நேரமும் எப்போ பார்த்தாலும் தரித்திரத்திலேயே ஓடிக்கிட்டு இருக்கக்கூடாது. தரித்திரத்தை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கார். எனக்குன்னு யாரும் இல்லை, கொடுக்கறதுக்கு யாரும் இல்லை, செய்கிறதுக்கு யாரும் இல்லை, இப்படியே சொல்லிக்கிட்டு அலையக்கூடாது. இங்கே ஒருத்தர் அப்படி தான் வந்துக்கிட்டு இருக்கார். 1 லட்ச ரூபாய்க்கு மேலே மனைவி என்ன பண்ணால் சம்பாதிச்சாலும், இவரும் டெய்லி என்ன பண்ணால் ஒரு 1000 ரூபா சம்பாதிச்சாலும் காணிக்க போட காசு இல்லை அப்படின்னு வந்து உட்காந்துருப்பார். அவருடைய நிலைமை அப்படி தான் இருக்கும். அருமையானவர்களே, இந்த இடத்துல நாம் சோர்ந்து போகக்கூடாது. நற்கிரியை செய்வதற்கு என்ன பண்ணக்கூடாது? சோர்ந்தே போயிடக்கூடாது. ஆண்டவர் சொல்றாரு இந்த இடத்துல ரோமர் 2ஆம் அதிகாரம் 6 மற்றும் 7வது வசனத்தை திரும்பவும் வாசிக்கிறேன். தேவன் அவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாய் அவன் அவனுக்கு பலனளிப்பார். சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையையும் கனத்தையும் அழியாமையையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பார். சண்டைக்காரராயிருந்து சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமல் அநியாயத்திற்கு கீழ்ப்படிந்திருக்கிறவர்களுக்கோ உக்கிர கோபாக்கினை வரும். அந்த உக்கிர கோபாக்கினை தான் எரிகிற அக்கினி ஜுவாலையில் கொண்டு போய் போட்டுருவார். ஆண்டவர் உங்ககிட்ட எதிர்பார்க்கிறது என்ன? என்னைய போல இரு, நான் நன்மை செய்கிறேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நன்மை செய்து சுற்றி திரிந்தா அற்புதம் செஞ்சார். உன்னால் அற்புதம் செய்ய முடியலையா? அதுக்கு ஏற்றபடி நன்மையானதை செய். அல்லேலூயா. கர்த்தருக்கு எப்படி கடன் கொடுக்க முடியும்? ஏழைக்கு மனம் இறங்குறவன் எனக்கே கடன் கொடுக்கிறான். ஏழைக்கு என்ன பண்ண இறங்குறவன் இரக்கம், நமக்கு இரக்கம் வேணும். தான் தான் என்ன பண்ண போயிடக்கூடாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனவே இந்த இடத்துல நாம் வாசிக்கும் பொழுது புரிந்து கொள்ள வேண்டும். எப்போ பார்த்தாலும் ஜெபம் பண்ணுறவங்களை ஒரு பொருட்டை அப்படியே வேறு விதமாக பார்க்கறது. ஒரு சிலர் நல்ல விதமாக பார்க்குறாங்க, ஒரு சிலர் ஜெபம் பண்ணுறவங்களா ஐயய்யா அப்படின்னு பிடிக்க மாட்டேங்குது. ஏன்னா அவன் துர்க்குணம் வெளிப்படுகிறது இந்த இடத்துல. எனக்கு அருமையானவர்களே, அப்போ நாம் நியாய தீர்ப்பு எப்படி இருக்கும் என்பதை உணர்ந்திருக்க வேண்டும். அடுத்ததாக ஒரு காரியம், நரகம். துன்மார்க்கர் யாவர் எங்கே பங்கடைவார்கள்?
நரகத்தில் பங்கடைவார்கள். துன்மார்க்கர் யாவரும் மற்றும் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்திக்கு கீழ்ப்படியாதவர்கள் யாவரும் நரகத்திலே தள்ளப்படுவார்கள். இயேசு கிறிஸ்துவுடைய நற்செய்தி இருக்கு பாருங்க, இந்த நற்செய்திக்கு கீழ்ப்படியாதவங்க நரகத்துக்கு போயிடுவாங்க. நம்மெல்லாம் கீழ்ப்படிந்ததுனால தான் அந்த இடத்துக்கு வரோம். கீழ்ப்படியலை அப்படின்னு சொன்னால் வந்திருக்க முடியாது. இன்றைக்கி அநேக பேர் ஒரு மணி நேரம் கூட கர்த்தருடைய சமூகத்தில் உட்கார முடியல. ஏன்னா அவங்களுக்கு மனசு இல்லை, தேவனை துதிக்கிற அந்த உள்ளான இருதயத்தில் அப்படிப்பட்ட நினப்பு இல்லை. நரகம் என்பது பிசாசுக்காகவும் அவனது தூதர்களுக்காக ஆயத்தப்படுத்தப்பட்ட இடம். அருமையானவர்களே, பிசாசுக்கு யாரெல்லாம் கீழ்ப்படுகிறார்களோ அவங்களுக்கு அந்த இடத்தை ஆண்டவர் கொடுத்துருவார். பிசாசு எப்படிப்பட்டவன் என்றால், ஒரு மனிதனை எப்படியாவது நரகத்துக்கு கொண்டுட்டு போகணுங்கிற நோக்கம் உடையவன். அவனுக்கு கீழ்ப்படியலாமா? அப்ப பிசாசுக்காகவும் அவனுடைய தூதர்களுக்காகவும் ஆயத்தம் செய்யப்பட்ட இடமாக இருக்கிறதா நரகம். மத்தேயு 25ஆம் அதிகாரம் 41வது வசனத்தை வாசிங்க. நரகம் எப்படிப்பட்டது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். அப்பொழுது இடது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து அவர், சபிக்கப்பட்டவர்களே, என்னை விட்டு பிசாசுக்காகவும் அவன் தூதர்களுக்காகவும் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற நித்திய அக்கினியிலே போங்கள் என்று ஆண்டவர் தள்ளிவிடுவார். இந்த இடத்திலே நாம் பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும். மத்தேயு 25ஆம் அதிகாரம் அதனுடைய 41வது வசனத்தில் நரகம் யாருக்குன்னா பிசாசுக்கு தான். நரகம் யாருக்கு அப்படின்னா அவனுடைய தூதர்களுக்கு தான். இப்போ இடது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்றார். இடது பக்கம் யார் நிற்பாங்க அப்படின்னா கர்த்தருக்கு பிரியமா இல்லாதவர்கள், கீழ்ப்படியாதவர்களுக்கு இடது பக்கம். வலது பக்கம் யாருக்கு அப்படின்னா தேவனுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அவர் சொன்னபடியே நடந்தவர்களுக்கு வலது பக்கத்தில் இடம் உண்டு. இப்போ சபிக்கப்பட்டவர்கள் யார் அப்படின்னா பிசாசுக்கு கீழ்ப்படிந்தவர்கள். அவர் சொல்றார் ஆண்டவர், என்னை விட்டு நீங்கள் அகன்று போங்க, என்னை விட்டு பிசாசுக்காகவும் அவன் தூதர்களுக்காகவும் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற நித்திய அக்கினியிலே போங்கள் என்று முதலாவது அந்த பிசாசை கொண்டு போய் தள்ளுறாரு. அருமையானவர்களே, இப்போது அடுத்த ஒரு வசனம் மார்க்கு 9ஆம் அதிகாரம் 47, 48 வசனத்தை வாசித்து பாருங்க. முதலாவது நரகம் என்பது அவியாத அக்கினி. அந்த அவியாத அக்கினி எரியும் இடமாக பெரும்பாலும் விவரிக்கப்பட்டிருக்கிறது. எப்பொழுதும் அங்கே என்னன்னா எரிஞ்சுக்கிட்டே இருக்கும், புழு சாவாமலும் அக்கினி அவியாமலும் இருக்கும். இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல என்ன சொல்றாரு? உன் கண் உனக்கு இடரல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி போடு. நீ ரெண்டு கண்ணுடையவனாய் நரக அக்கினியிலே தள்ளப்படுவதை பார்க்கலும் ஒற்றை கண்ணனாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பது உமக்கு நலமாயிருக்கும். அங்கே அவர்கள் புழு சாவாமலும் அக்கினி அவியாமலும் இருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நல்ல கவனிங்க, புழு எப்பயுமே அந்த அக்கினி நடுவில் எரிந்து கொண்டே இருக்குமா.
அங்கே அது இந்த புழு சாவாதான். அது என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு 70 வருஷம் 80 வருஷம் அல்லது 100 வருஷம் வாழப்போகிற மனுஷன் கர்த்தருக்குள்ளாக வராவிட்டால், அது வரல ஆண்டவர் சான்ஸ் கொடுத்துருக்கிறார், அவனை தூக்கி என்ன பண்ணால் அந்த எரிகிற அக்னி நரகத்தில் தள்ளுவார். இது சொல்லப்பட்டிருக்கிற உண்மையான சம்பவம். ரெண்டாவது, நரகம் என்பது மாபெரும் இருள் உள்ள இடமாக, அதாவது மக்கள் வேதனையிலும் வியாகுலத்திலும் தங்கள் பற்களை கடித்து கொண்டிருக்கும் இடமாகவும் பெரும்பாலும் விளக்கப்படுகிறது. பற்களை கடித்து கொண்டிருக்கக்கூடிய இடம் நரகம். அதற்கு ஒரு வசனம் மத்தேயு 25ஆம் அதிகாரம் 30வது வசனத்தை வாசிக்க போறீங்க. மத்தேயு 25:30. பிரயோஜனமற்ற ஊழியக்காரராகிய இவனை புறம்பான இருளிலே தள்ளி போடுங்கள், அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாகும். மொத புழு சாவாமலும் அக்னி அவியாமலும் இருக்கு என்று பார்த்தோம். ரெண்டாவதாக நாம் பார்க்கக்கூடியது அழுகையும் பற்கடிப்பும் அங்கே உண்டாகும் என்று நாம் பார்க்க முடியும். அப்ப இந்த நரகம் என்பது மாபெரும் இருள் உள்ள இடமாக இருக்கிறது. மக்கள் வேதனையிலும் வியாகுலத்திலும் தங்கள் பற்களை கடித்து கொண்டிருக்கும் இடமாக பெரும்பாலும் விவரிக்கப்படுகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவதாக நரகம் என்பது என்ன? ரெண்டாம் மரணத்தின் அடையாளமாக இது விவரிக்கப்படுகிறது. முதல் மரணம் நார்மலாக மரிக்கிறது. ரெண்டாம் மரணம் என்பது கந்தகமும் அக்கினியும் எரியக்கூடிய கடலாக இருக்கிறது. இப்போ வெளிப்படுத்தின விசேஷம் 21 அதனுடைய 8வது வசனத்தை எடுத்துக்கோங்க. பயப்படுகிறவர்கள், அப்படிப்பட்டவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் போக முடியாது. வெளிப்படுத்தின விசேஷம் 21:8, பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலைபாதகரும் விபச்சாரக்காரரும் சூனியரும் விக்கிரக ஆராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் ரெண்டாம் மரணமாகிய கந்தகமும் அக்கினியும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு ஈஸியாக பொய் சொல்லுகிறாங்க. அப்போ பொய்யை உண்டு பண்ணது பிசாசு. அப்போ பயப்படக்கூடாது. நல்லா கவனிங்க, கர்த்தருக்கு பயப்படணும், மனுஷனுக்கு பயப்படக்கூடாது. பயப்படுகிறவர்களும் அவிவிசுவாசிகளும் ஆணவக்காரர்களும் கொலைபாதகர்களும் வேசித்தனக்காரர்களும் விபச்சாரக்காரர்களும் சூனியர்களும் விக்கிரக ஆராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய கந்தகமும் அக்கினியும் எரியும் ஏரிலே அவர்கள் பங்கடைவார்கள். அப்போ நரகம் என்பது எப்படிப்பட்டதுன்னா நித்தியமானது. நரகத்தில் தள்ளப்படுகிறவர்கள் யாவரும் நித்திய நித்திய காலமாக எப்பொழுது எப்படிப்பட்டவர்களாக இருப்பாங்க? தண்டிக்கப்பட்டவர்களாக இருப்பார்கள். கர்த்தர் தண்டிக்கிறதை இந்த வசனங்கள் நமக்கு எடுத்து காமிக்கிறது. இயேசு என்ன சொல்லுகிறார்? மத்தேயு 25 அதனுடைய 46வது வசனம், அந்தபடி இவர்கள் நித்திய ஆக்கினையை அடையவும் நீதிமான்களோ நித்திய ஜீவனை அடையவும் போவார்கள் என்றார். மத்தேயு 25 அதனுடைய 46வது வசனத்தில் இவர்கள் நித்திய அக்கினியை அடையவும், யாரு? இடது பக்கத்தில் இருக்கிறவர்கள் நித்திய ஆக்கினை அடையவும் நீதிமான்களும் நித்திய ஜீவனை அடையவும் போவார்கள் என்று ஆண்டவர் சொல்லிட்டார். அப்போ நரகம் உண்மையிலே ஒரு இடமாக உள்ளது என்று வேதாகமம் தெளிவாக நமக்கு போதிக்கிறது.
இந்த நரகம் துன்மார்க்கரையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியாதவர்களையும் தண்டிக்கும் இடமாக உள்ளது. யார் யாரை தண்டிக்கும்? துன்மார்க்கனை தண்டிக்கும், கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியாதவனை தண்டிக்கும். இது எங்கே இருக்குது இந்த வசனம் அப்படின்னு பார்க்கும்போது 2 தெசலோனிக்கேயர் 1ஆம் அதிகாரம் 7 முதல் 10 முடிய உள்ள வசனங்களை நம்மளால் வாசிக்க முடியும். 2 தெசலோனிக்கேயர் 1ஆம் அதிகாரம் 7 முதல் 10 முடிய உள்ள வசனங்களை இப்பொழுது நாம் வாசிக்க போகிறோம். தேவனை அறியாதவர்களுக்கும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியாதவர்களுக்கும் நீதியுள்ள ஆக்கினையை செலுத்தும்படிக்கு கர்த்தராகிய இயேசு தமது வல்லமையின் தூதரோடு ஜுவாலித்தெரிகிற அக்கினியோடும் வானத்திலிருந்து வெளிப்படும் பொழுது அப்படியாகும். அந்நாளிலே தம்முடைய பரிசுத்தவான்களில் மகிமைப்படத்தக்கவராயும் நீங்கள் எங்களுடைய சாட்சியை விசுவாசித்தபடியினாலே உங்களிடத்திலும் விசுவாசிக்கிறவர்கள் எல்லாரிடத்திலும் ஆச்சரியப்படத்தக்கவராயும் அவர் வரும்போது அவர்கள் கர்த்தருடைய சன்னிதானத்திலிருந்தும் அவருடைய வல்லமை பொருந்திய மகிமையிலிருந்தும் நீங்களாகி நித்திய அழிவாகிய தண்டனையை அடைவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, நரகம் எப்படிப்பட்ட இடம் என்று நீங்கள் பார்த்தீர்களா? தேவனை அறியாதவர்களுக்கும் நரகம் எப்படிப்பட்டது? தேவனை அறியாதவனுக்கு அங்கே கொண்டு போய் போடப்படும். தேவனையே அறியாதுன்னா எப்படிங்க? அவனுக்கு எப்படி சொல்லப்பட்டிருக்கும்? சொல்லப்பட்டும் அவன் என்னன்னா ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாமல் அப்படியே அறியாமலே போகிறது. எனக்கு வேலை இருக்குது, நான் அங்கே போகணும், இங்கே போகணும், ஃபங்க்ஷனுக்கு போகணும், இதெல்லாம் விட்டுட்டு நாங்கள் எப்படிங்க வர்றது? இப்படிப்பட்டவன் தான் தேவனை அறியாதவன். அவன் தான் துன்மார்க்கன், இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்துக்கு கீழ்ப்படியாதவன். அருமையானவர்களை, கர்த்தராகிய இயேசு தமது வல்லமையின் தூதரோடும் ஜுவாலித்தெரிகிற அக்கினியோடு வானத்திலிருந்து வெளிப்படும் பொழுது இப்படி நடக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்நாளிலே தம்முடைய பரிசுத்தவான்களின் மகிமைப்படத்தக்கவராகவும் நீங்கள் எங்களுடைய சாட்சியை விசுவாசித்தபடியினாலே உங்களிடத்திலும் விசுவாசிக்கிறவர்கள் எல்லாரிடத்திலும் ஆச்சரியப்படத்தக்கவராகவும் அவர் வரும்போது அவர்கள் கர்த்தருடைய சன்னிதானத்திலிருந்தும் அவருடைய வல்லமை பொருந்திய மகிமையிலிருந்து நீங்களாகி நித்திய அழிவாகிய தண்டனையை அடைவார்கள். நித்திய அழிவாகிய தண்டனையை அடையக்கூடியவர்களாய் மாறுவார்கள். எனக்கு அருமையானவர்களே, இப்பொழுது பரலோகத்தை குறித்து சுருக்கமாய் நான் பார்த்துட்டு நாம் முடிக்க போகிறோம். கைகளை உயர்த்தி சொல்லுங்க, விசுவாசம் உள்ளவர்கள் யார் மீது? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது விசுவாசம் உள்ளவர்கள் நித்திய ஜீவனை பெறுவார்கள். அவர்களுக்காக பரலோகத்தில் இயேசு ஆயத்தம் பண்ணின அந்த ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற வீடு அவர்களுக்கு தரப்படும். நான் போய் ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தப்படுத்துகிறேன்னு சொன்னார்ல, அந்த ஆயத்தப்படுத்தப்பட்ட ஸ்தலம் யாருக்கு கொடுக்கப்படும்? விசுவாசித்தவர்களுக்கு கொடுக்கப்படும். ஏன்னா யோவான் 14ஆம் அதிகாரம் 2 முதல் 4 முடிய உள்ள வசனங்களில் இவ்வாறாக இருக்கிறது. என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன். நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்து கொள்ளுவேன். நான் போகிற இடத்தை அறிந்திருக்கிறீர்கள், வழியையும் அறிந்திருக்கிறீர்கள் என்றார். நாம் இயேசுவின் மீது விசுவாசம் கொண்டு அவரது சீசர்களாவோம் என்றால் அவர் பரலோகத்தில் நமக்கு இடம் ஒன்றை இப்பொழுது ஆயத்தப்படுத்தி கொண்டிருப்பார். பரலோகம் அழகு மிகுந்த ஒரு இடமாக இருக்கிறது. பரலோகம் எப்படிப்பட்டதுன்னா ஒரு அழகான இடம். பரலோகத்தில் மோட்சம், பரலோகத்தில் நம்ம வாழ போகிறோம். பரலோகத்துக்கு இன்னொரு பேர் என்ன? மோட்சம். இப்போ நீங்கள் புரிந்து கொள்ளணும், பரலோகத்தில் மோசமான விஷயங்கள் எதுவுமே இருக்கவில்லை. மோசமான இங்கே நம்ம மனுஷன் மறிக்கிற மாதிரி அங்கே மறிக்க முடியாது. இங்கே சாவு இருக்குது, அங்கே வாழ்வு இருக்குது. இங்கே என்ன நடக்கும்? துன்பம் இருக்கும், துயரம் இருக்கும், பாடுகள் இருக்கும், போராட்டம் இருக்கும். இதெல்லாம் அங்கே கிடையாது. இயேசு நமக்கு நித்திய வெளிச்சமாக இருப்பார். வேதனை, வியாதி, வருத்தம், இடர்பாடு அல்லது மரணம் போன்றவை பரலோகத்தில் கிடையாது. வெறுப்பு அல்லது பயம் என்பது பரலோகத்தில் இல்லை. பரலோகம் என்பது சமாதானம் மற்றும் சந்தோஷம் மற்றும் ஒவ்வொரு நல்ல விஷயமும் கொண்ட ஒரே இடமாக இருக்கிறது. இயேசு நமக்காக ஆயத்தம் செய்து கொண்டிருக்கும் இந்த அழகிய இல்லத்தை பற்றி அப்போஸ்தலனாகிய யோவான் பின்வருமாறு கூறுகிறார். எனக்கு அருமையானவர்களே, இப்பொழுது ஒரு வேத பகுதியை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 2 முதல் 4 முடிய உள்ள வசனங்கள். மீண்டுமாக சொல்லுகிறேன், வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 2 முதல் 4 முடிய உள்ள வசனங்களை எல்லாரும் சேர்ந்து நாம் வாசிக்கலாம். யோவானாகிய நான் புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரத்தை தேவனிடத்தினின்று பரலோகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன். அது தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியைப் போல ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பரலோகத்திலிருந்து உண்டான ஒரு பெருஞ்சத்தத்தை கேட்டேன். அது, இதோ மனுஷனிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது, அவர்களிடத்திலே அவர் வாசமாயிருப்பார், அவர்களும் அவருடைய ஜனங்களாயிருப்பார்கள். தேவன் தாமே அவர்களோட கூட இருந்து அவர்களுடைய தேவனாயிருப்பார். அவர்களுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை, முந்தினவைகள் ஒளிந்து போயின என்று சொல்லுகிற காரியத்தை பார்க்க முடியும். முடிவாக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களை பற்றிய விஷயம் என்ன? நீங்கள் பரலோகம் அல்லது நரகம் போக உங்களுடைய சிந்தனை மண்டலம் எப்படிப்பட்டது? நீங்கள் பரலோகத்துக்குரியவர்கள், இந்த இடத்துக்கு வந்தவங்க, என கர்த்தரை மகிமைப்படுத்தும்படியாக இருக்கிறீங்க. நரகத்துக்கு யார் போவாங்கன்னு நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கீங்க. நீங்கள் நியாயத்தீர்ப்புக்கு தயாராக இருக்கிறீர்களா? இன்னைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வராரு, வந்தார்னா அடுத்த நியாயத்தீர்ப்புக்கு நீங்கள் ஆயத்தமாக இருக்கிறீர்களா? பரலோகத்திலே இயேசுவுடன் இருக்கும்படி ஒரு இல்லத்தை பெற்றுக்கொள்ள இப்பொழுதே நீங்கள் தயாராக இருக்கிறீங்களா? நீங்கள் ஒரு கிறிஸ்தவர் ஆவதற்கு, அதாவது கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையிலே உறுப்பினர் ஆவதற்கு நாங்கள் உதவ வேண்டும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
அருமையானவர்களே, தேவன் தம்முடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்து கொண்ட தமது சபையை என்று ஆண்டவர் அப்போஸ்தலர் 20ஆம் அதிகாரம் 28வது வசனத்தில் சொல்லி வைத்திருக்கிறார். சபையில் வந்தால் தான் பரலோகம் போக முடியும் என்பதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்படி சபையை தான் ஆண்டவர் எடுத்துக்கொள்ளப் போகிறார். எனவே சபையின் ஜனங்கள் தான் நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். இப்பொழுது நாம் எழுந்து நின்று ஜெபிப்போம். மொத்தம் 3 காரியம். நியாய தீர்ப்பு. அந்த நியாய தீர்ப்பில் ஒன்று நரகம் இருக்கிறது, இன்னொன்று பரலோகம் இருக்கிறது. இதை குறித்து இப்பொழுது நாம் தியானித்திருக்கிறோம். சுருக்கமான ஒரு தியானத்தை நாம் மேற்கொண்டிருக்கிறோம். கர்த்தருக்கு முன்னாடி ஒப்பு கொடுப்போம். என் தேவனாகிய கர்த்தாவே, பரலோகத்திலே வாசம் பண்ணுகிற தேவனே, பரலோக ராஜ்யம் உங்களுக்குள்ளே இருக்கிறது என்று சொன்னவரே, பரலோக ராஜ்யம் வருவதாக. என் தேவனாகிய கர்த்தாவே, உமக்கு நன்றி, நன்றி ராஜா. வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வலோகத்தின் ஆண்டவராகிய கர்த்தாவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் எங்களோடு இருந்து ஆளுகை செய்வீராக. உம்முடைய சித்தம் நிறைவேறுவதாக. மனமகிழ்ச்சியாய் நடத்தி செல்வீராக. பரலோகத்தின் பிள்ளைகளாய் எங்களை மாற்றினதற்காய் கோடி ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். விசுவாசத்தின் பிள்ளைகளாய் எங்களை மாற்றியிருக்கீங்களே, உமக்கு நன்றி. இன்னும் விசுவாசம் எங்களுக்குள்ளே பெருகட்டும். நாங்கள் மகிழ்ச்சியாய் ஆராதித்து மனமகிழ்ச்சியாய் பரலோகம் வந்து சேர எங்களுக்கு கிருபை செய்யுங்க. பிசாசின் தடைகள் எல்லாம் விலகட்டும். பிசாசின் மனிதர்களுடைய தந்திரங்கள் எல்லாம் மாறட்டும். நாங்கள் கிறிஸ்துவுடனே, கிறிஸ்துவின் சபையினுடனே கூட ஐக்கியமாயிருந்து கர்த்தருடைய வார்த்தையை நாங்கள் நாளுக்கு நாள் ஆண்டவரே பற்றி கொண்டு உம்மையே நாங்கள் விசுவாசித்து நடக்கிறபடியினாலே எங்களை நித்திய மகிழ்ச்சியிலே, நித்திய ஆக்கினையிலிருந்து விடுதலையாக்கி நித்திய சந்தோஷமாகிய பரலோகத்திலே கொண்டு வந்து சேர்ப்பதற்காய் கோடி ஸ்தோத்திரங்கள் உண்டாகட்டும். கர்த்தர் இந்த வசனத்தை கேட்கும்படிய கிருபை செய்திருக்கீங்களே, உமக்கு நன்றி. கேட்ட யாவரையும் மகிழ்ச்சியினாலே பொங்க செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord.